இப்போ தான் நம்ம புத்தாண்டு கொண்டாட்டத்திலிருந்து வெளியே வந்திருப்போம். இந்த புத்தாண்டில் வெகு ஜோராக நாம் சில உறுதிமொழிகள்லாம் எடுத்திருப்போம். அந்த உறுதிமொழிகளை நாம் கடைசி வரைக்கும் பின்பற்றணும் அல்லது அந்த உறுதிமொழிகளை நாம் வெற்றி பெறணும் அப்படின்பதற்கான பதிவு தான் இது. தன்னம்பிக்கை கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. வெறும் நாற்பது டாலர் எடுத்துக்கிட்டு வெறும் நாற்பது டாலர் எடுத்துக்கிட்டு ஹாலிவுட்டுக்கு போன ஒருத்தர் இன்றைக்கும் பல கோடி ரூபாயில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய முடிகிறது அப்படின்னா அவர்தான் வால்ட் டிஸ்னி. முயற்சி என்பது ஒரு தேவை, தேவை அல்லது கட்டாயம். இதுக்கு வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு தேவையானது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அந்த தெரிஞ்சதுனால தான் அவரால் அந்த முயற்சியை கைவிட முடியல. ஸோ அது விடாமுயற்சியாக மாறுது. இதை பற்றிய தெளிவான விரிவான பதிவுகளை நாம் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.